எனது அன்பு நேயர்களே, Vrischika Rashi அன்பர்களே, விசாகம் நட்சத்திரத்தினுடைய 4ஆம் பாதம், அனுஷ நட்சத்திரம் 1 முதல் 4 பாதங்கள், கேட்டை நட்சத்திரத்தினுடைய 1 முதல் 4 பாதங்கள் ஆக இந்த 9 பாதங்கள் Vrischika Rashi மண்டலம். செவ்வாய் உங்களுடைய ராசிநாதனாக இருப்பார். ஆகையினாலே முருகன் வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். காதல் என்றாலே, அன்பு என்றாலே முருகனை நாம் நினைக்காமல் இருக்க மாட்டோம். முருகு என்றாலே அழகு. ஆகையினால் அழகும் அன்பும் அன்புக்கு அடிமையாக கூடியவர்களாக இருக்கக்கூடிய எனது அன்பு Vrischika Rashi அன்பர்களே, உடனடியாக நம்பி உதவிகளை செய்வது, அதன் பின்பு தர்ம சங்கடத்திலே மாட்டிக்கொள்வது, விதியினுடைய இருபக்க சதிகளுக்கு இடையே சிக்கக்கூடிய சூழ்நிலையை கடந்த ஜனவரி 17 2023 முதல் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்திலே திருக்கணிதத்தின் அடிப்படையிலே அமர்ந்து சிற்சில அலைச்சல்கள், கொஞ்சம் தலைவலி போன்றவற்றை தந்து கொண்டிருக்கக்கூடிய சனி பகவான் இப்போது வக்ரம் பெற்று 29 ஜூன் 2024 முதல் 3ஆம் இடத்திற்கான மெல்லிய பலன்களையும் தரும்போது சற்று அந்த பிரச்சனைகள் விலகி சுகம் தரக்கூடிய ஒரு அமைப்பு என்று வைத்துக் கொள்வோம். இந்த வருடத்தினுடைய பாதி வரை கிட்டத்தட்ட உங்களுக்கு இந்த காதல் என்றால் அதுல குழப்பங்கள் இருக்கும். ஒன்றை விட்டு ஒன்று தாவக்கூடிய மனப்பான்மை கூட ஏற்பட்டிருக்கும். முக்கியமாக காரணம் என்னவென்றால், சனி பகவான் 4ஆம் இடத்துல உங்களுக்கு அந்த குடும்பத்தில் தர வேண்டிய மகிழ்ச்சி சுகத்தை தரக்கூடிய நிலைகளில சிற்சில சங்கடங்கள் அங்கு இருக்கும். அது மட்டும் இல்ல, 5ஆம் இடத்துல ராகு அமர்ந்திருக்கக்கூடிய அந்த நிலை, ராகு பகவான் புதனுடைய நட்சத்திரத்திலே செல்லும் போது புத்தி கூர்மையாக செயல்படுகிறோம் என்று ஏதேனும் காதலை எப்படியாவது நாம் சாத்தியப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நீங்கள் எடுத்த வேலைகளிலே சற்று முட்டுக்கட்டைகள், தலைவலி, சிக்கல் என்று இருந்திருக்கும். அது மட்டுமல்லாமல் ஒன்றிற்கு மேற்பட்ட காதலிற்கு ஆப்ஷன் இருந்திருக்கும். ஆனால் ஒரு காதல் விஷயம், திருமணம் சார்ந்த விஷயத்திலே ஆப்ஷன் என்றால் அது நிச்சயம் தர்ம சங்கடம் தான், தேவையில்லாதது. ஆனால் அப்படிப்பட்ட நிலைகளிலிருந்து உங்களுடைய 5ஆம் இடத்து அதிபதியான குரு பகவான் 6இலே இருந்து 7ஆம் இடத்திற்கு மே 1 2024 சென்ற பிறகு அந்த இருந்த குழப்பம், அந்த தவிப்பு அது சற்று மாறி இப்போது சுபத்துவத்தை தரக்கூடிய அமைப்பிலே இருக்கிறது. ஆகையினால் 7ஆம் இடத்திலே குரு. ஆனால் 7ஆம் இடத்திலே குரு வந்த நிலையிலேயே ஜூலை 12 2024 வரை, நான் இந்த பதிவை தரக்கூடிய சற்று முன்பு வரை செவ்வாய் உங்களுடைய ராசிநாதன் 6ஆம் இடத்திலே அமர்ந்திருந்தார். இதுவும் உங்களுடைய காதல் நிலையிலே ராகு, உத்திரட்டாதி நட்சத்திரத்தினுடைய பயணத்தை துவக்கி இருக்கிறார். ஆகையினால் இப்போது தர்மப்படி திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற காதல் மட்டும் இருந்தால் அந்த காதலை நீங்கள் செய்யலாம். அந்த காதலிலே நீங்கள் இறங்கி அதற்கான களம் காணலாம். இல்லை என்றால் வாழ்க்கையிலே வளர்ச்சிக்கான வழிகளை பார்ப்பது மட்டுமே உங்களுக்கு ஏற்றதாக இருக்கும். ஆனால் இதுவரை இருந்த அந்த தலைவலி, பிரச்சனை, சிக்கல், அலைச்சல், காதல் சார்ந்த விஷயத்தில் ஏற்பட்ட அசிங்கம், அவமானம் எல்லாம் சற்று மறைய துவங்கி அர்த்தாசமாக அமர்ந்திருந்த சனி பகவான் தந்து கொண்டிருந்த சின்ன சின்ன அலைச்சல்கள் கூட இப்போது இந்த வக்ர சனி பெயர்ச்சியில கிட்டத்தட்ட november மத்திய வாக்கு வரை, november 15 2024 வரை வக்ர சனி பகவானாகவே இருப்பார். இந்த வக்ர சனி காலத்திலே நம் முன்னோர்கள் சொல்லி வைத்தது போல ஒரு மூன்றாம் இடத்து ஒரு முயற்சிகளிலே வெற்றி தருவார். இதே சமகாலத்திலே ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு சனி பகவானுடைய உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே பயணம். இந்த உத்திரட்டாதி நட்சத்திர பயணம் என்பது அந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தை நடத்தக்கூடிய தேவதை அகிர்புதன்யா என்ற தேவதை, செல்வச் செழிப்பை தருபவள், குழந்தை வரத்தை தருபவள். ஆகையினால் அர்த்தமுள்ள பொருள் பொதிந்த சாத்வீகமான திருமணத்தை நோக்கிய காதல், அது திருமணத்திலே முடிந்து குழந்தை வரம் என்பது அற்புதம். அதே சமயத்திலே இந்த ஐந்தாம் இடத்து ராகு அர்த்தமற்ற நிலையிலே தேவையற்ற உறவுகளில் ஈடுபடும் போது தரக்கூடிய குழந்தை வரம் அது மிகப்பெரிய சிக்கலை தந்துவிடக்கூடியதாக, கொஞ்சமல்ல இழுபறியை அதிகமாகவே தரக்கூடிய நிலையை ஏற்படுத்திவிடும். அதனால் மிக கவனத்தோடு காதலிலே ஈடுபடுவது சிறப்பு. அது மட்டுமல்ல, Vrischika ராசியை பொறுத்தவரை இந்த 2024 முழுத காதல் என்ற விஷயம் மட்டுமல்ல, மற்ற எந்த விஷயத்திலும் சாத்வீகம், நேர்மை என்ற அந்த நிலைப்பாடுகளை தவிர வேறேது இருந்தாலும் அது நிச்சயமாக உங்களுக்கு சிக்கலை தரக்கூடியதாக அமைந்துவிடும். தர்ம சங்கட நிலைகளிலிருந்து தவிர்ப்பதற்கு நேர்மையான காதல் உறவு மட்டுமே உங்களுக்கு சிறப்பை தரும். வாழ்க்கையிலே ஒரு நிரந்தர தன்மை வேண்டுமென்றால் நிச்சயமாக காதலிலே ஜெயிப்பது வாழ்க்கைக்கு கட்டமைக்கக்கூடிய திருமணத்திலே சென்று முடிய வேண்டும். இல்லை என்றால் உடல் ரீதியான பிரச்சனைகள், மன ரீதியான பிரச்சனைகளை தரக்கூடியதாக இருக்கும். இந்த ஜூன் வரை கூட இந்த ராகு செவ்வாய் எல்லாம், அந்த ராகுவை செவ்வாய் கடந்த காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சிக்கலை தந்திருக்கும். ஆகஸ்ட் முதல் செப்டம்பர் வரை உங்களுடைய காதல் வாழ்க்கையிலே சற்று இனிமைகளை தரக்கூடிய, இனிமையான தருணங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் ஏற்படுகிறது. இந்த காலத்திலே விட்டு கொடுத்து பேச்சிலே இனிமை, வசீகரம் என்பது ஏற்படும். காரணம் என்னவென்றால் உங்களுடைய ஐந்தாம் இடத்து அதிபதி குரு, குருதான் ராகுவிற்கு இடம் தந்திருக்கிறார். அந்த குரு உங்களுடைய ஏழாம் இடத்திலே சுக்கிரனுடைய, அதாவது சுக்கிரன் குரு பகவானுக்கு ஒரு எதிர்நிலையில இருப்பவர். அந்த ஒரு எதிர்நிலையில இருக்கக்கூடிய வீட்டிலே இருக்கக்கூடிய குரு பகவான் செவ்வாயோடு இணைந்து ஜூலை ஆகஸ்ட் மாதத்திலே உங்கள் ராசியை பார்க்கும் போது திருமணத்திற்கான அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. இந்த நிலையில திருமணம் நிச்சயம் கைகூடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. ஆனால் சிற்சில முரண்பாடுகள், தேவையற்ற பேச்சு, வீண் விவாதங்கள் இவற்றையெல்லாம் தவிர்த்தால் மட்டுமே தான் நீங்கள் நினைத்த ஒருவரை கரம் பிடிக்க முடியும். அப்படி கரம் பிடித்தாலும் கூட அதில் விட்டு கொடுத்து சென்றால் மட்டுமே தான் வாழ்க்கை கெட்டு போகாமல் இருக்கும். உங்களுடைய ஐந்தாம் இடத்த அதிபதி குரு ராகுவிற்கு இடம் தந்திருக்கிறார். அந்த ராகு சனி பகவானினுடைய நட்சத்திரத்திலே பயணப்படுகிறார். இந்த சனி பகவானின் நட்சத்திரம் எப்படியோ ஒரு குழந்தை வரத்தை தரக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்கக்கூடிய ஒரு அற்புத நட்சத்திரம். ஆகையினால் திருமண பந்தத்தில் ஈடுபடுவது மட்டும் உங்களுக்கு சிறப்பையும் கௌரவத்தையும் கண்ணியத்தையும் தரும். ஆகையினால் நிச்சயமாக Viruchigarasi அன்பர்களுக்கு இந்த 2024 முதல் பாதி காதல் அந்த விஷயங்களில் ஆப்ஷன்ஸ், இவரை காதலிக்கலாமா அவரை காதலிக்கலாமா என்று தடுமாற்ற நிலைகள் இருந்திருக்கும். அது ஒரு தேவையற்ற நிலை. இப்போது ஒரு தடுமாற்றமில்லாத நிலைக்கு இந்த ஆகஸ்ட் முதல் செப்டம்பர் வரை ஒரு மனநிலை இருந்தாலும் கூட அதிலே சரியான நிலையில திருமணம் என்று முடிக்க வேண்டும் என்று நினைக்கும் போது நிச்சயமாக திருமண வரத்தை தரக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்துகிறது. ஆகையினால் இந்த வருடத்தினுடைய இரண்டாம் பகுதி என்பது நீங்கள் நினைத்தவரை கரம் பிடிக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. ஆனால் இதிலே நேர்மையும் ஒரு நெறிமுறையும் ஒழுக்கமும் இருக்கும்போது வாழ்க்கை முழுதும் இனிமையாக இருக்கக்கூடிய அற்புதத்தை பெறக்கூடிய அமைப்பை Viruchigarasi என்பர்கள் பெறுவீர்கள். ஆகையினால் வாழ்க்கைக்கு தேவையான காதலை மட்டும் செய்யுங்கள். இல்லை என்றால் மற்ற உங்களுடைய கல்வியோ அல்லது தொழிலோ வாழ்க்கையின் வளர்ச்சிக்கு தேவையான பணிகளோ வியாபாரமோ அல்லது எது உங்களுக்கு சிறப்பை தருமோ அதில் ஈடுபடுவது மிக சிறப்பாக இருக்கும். 2024 காதல் நெறிமுறைக்கு உட்பட்ட காதல் வெற்றியை தரும், திருமணத்திலே முடிக்கும். எனது அன்பு Viruchigarasi நேயர்களே, இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இது பயனுள்ளதாக இருக்கும் என நினைக்கும் பட்சத்திலே லைக் செய்து மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். நன்றி.